Hi friends, நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு Tirunelveli to Mumbai solo bike ரைடில் நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு கிலோமீட்டர் ரீச் பண்ணியிருக்கோம். சரி வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் நிற்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா ஆலமரத்துப்பட்டி. ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐயனா ஐயங்கோட்டையிலேருந்து நேராக நம்ம வாடிப்பட்டி வழியாக நம்ம கொடை ரோட்டு டோல்கேட்டை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அது வழியாக திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து பள்ளப்பட்டி வழியாக கரூர் ரோட்டில் வந்திருக்கோம். ஸோ சேலம் போகிறதுக்காக. ஸோ கரூர் ரோட்டில் இது வந்து ஆலமரத்துப்பட்டி. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டோல்கேட் இருக்குது. நம்ம ஏற்கனவே மதுரையில் ஒரு டோல்கேட்டை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு அடுத்து ஒரு டோல்கேட் இருக்குது. நம்ம அங்கே தான் போக போகிறோம். சரி வாங்க போகலாம்.
It's not a game, it's a rich thing.
நாம இப்போ அந்த டோல்கேட் பக்கம் தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ மணி வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் ஒரு மணி இருக்கும். ஸோ சரியான வேலைங்க. இந்த டோல்கேட் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாக்டாக வேலஞ்செட்டியூர் அப்படிங்கிற அந்த ஊர் தான். ஸோ அந்த ஊர் டோல்கேட்டு தான் இது. ஸோ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். சரி வாங்க போகலாம்.
It's not a game, it's a rich thing.
Friends, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Tirunelveli to Mumbai solo ரை பைக் ரைடில் நம்மளோட ஆறாவது டோல்கேட் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேலஞ்செட்டியூர் அந்த டோல்கேட் இது. ஸோ நம்ம இந்த டோல்கேட்டை தாண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கரூர் ரோட்டில் நம்ம போக போகிறோம். சரி வாங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரவக்குறிச்சி அப்படிங்கிற அந்த ஊருக்கு போக போகிறோம். ஸோ அங்கே போய் சாப்பிடலாம். சரி வாங்க போகலாம். நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா டோல்கேட் தாண்டிட்டோம். ஸோ இப்போ வந்து மணி வந்து ஒன்றரை மணி தாண்டிருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூரில் அரவக்குறிச்சி அப்படிங்கிற இடம். ஸோ அங்கே போய் சாப்பிட போகிறோம். சரி வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் மோட்டிவேஷன் வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி டு மும்பை. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து முந்நூறு கிலோமீட்டர் ரீச் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து Karur to sorry Madurai to Karur Salem வழியாக போகக்கூடிய அந்த ரோடு ஹைவே. ஸோ அதில் வந்து நம்ம வந்து மதுரை டு கரூர் போகிற வழியில் அரவக்குறிச்சி அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுவை சக்தி கிராமிய உணவகம். ஸோ நாங்கள் சாப்பிட வந்தேன், நல்லா இருந்தது. ஸோ அவங்க இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அப்படியே நம்ம சேனலில் நான் சரி சொன்னால் நாலு பேர் வந்து சாப்பிடுவீங்களா, கண்டிப்பாக இந்த சைடு வந்தால் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கே நான் நான்வெஜ் மீல்ஸ் கொடுக்குறாங்க. மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அப்புறம் வந்து மட்டன் குழம்பு, அப்புறம் சாம்பார், ரசம், மோர், புளி குழம்பு எல்லாமே கொடுக்குறாங்க. முட்டை கொடுத்துட்றாங்க.
வேறு எக்ஸ்ட்ராவாக சைடிஷ் எதாவது வாங்கினீங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ வேறு என்ன எக்ஸ்ட்ராவாக இருக்குது, என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம்ஸ்லாம் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ அந்த சார்ட்டை நம்ம கேட்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் நீட்டாக வச்சுருக்காங்க. நான் ஹோட்டல் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஸோ இதாங்க அந்த ஹோட்டலோட என்ட்ரன்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கரூர், மதுரையிலேருந்து சேலம் கரூர் ஹைவே. ஸோ ஹைவேல அரவக்குறிச்சி அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்குது. நான் ஹோட்டலோட லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ண கூட வரலாம். அப்புறம் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இங்க உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வசதியும் இருக்குது. அப்புறம் வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி, நான் நல்லா சாப்பிட்டேன். அவங்க நீட்டாக பேசினாங்க அந்த சார், அவங்கக்கிட்ட நம்ம பேசலாம்.
சுவை சக்தி அரவக்குறிச்சி நாங்கள் ஆரம்பித்து ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. என்வி மெயினாக பண்ணிகிட்ருக்கோம், வெஜிடேரியன் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாமே ஓன் ரெசிபி, எங்களுடைய வீட்டு முறை சமையல் தான் எல்லாமே. எல்லாம் பண்ணி பிரியாணியும் அதே மாதிரி தான், mutton biryani, chicken biryani, mutton வறுவல், சிக்கனில் வந்து பள்ளிப்பாளையம் உப்புக்கறி, அதே மாதிரி சிந்தாமணி, அப்புறம் சிக்கன் தண்ணி குழம்பு, பச்சை புளி ரசம் எங்களது ஃபேவரேட்டு. அப்புறம் மீன் குழம்பு கேரளா டைப்பில் வைக்கிறோம். எல்லாமே வச்சு பண்ணிகிட்ருக்கோம். ஐம்பத்தஞ்சு நாள் ஆச்சு. மக்கள் ஹைவேல போகிறவங்களுடைய ஆதரவு நல்லபடியாக போயிட்டுருக்கு. எல்லாருடைய ஒத்துழைப்பும் வேணும். நாங்களும் டேஸ்ட்டை ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் கேட்டு அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோட்டலில் நான் ரெண்டு பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நான் அதான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். சரி வாங்க பார்க்கலாம்.
நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கலை, தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. ஆமாம், ஸோ சுவசக்தி கிராம கிராமிய உணவகம். ஸோ வீட்டோட ஸ்டைலே பண்ணுறாங்க. நீங்கள் மதுரை டு கரூர் சேலம் வழியாக போனீங்கன்னா அரவக்குறிச்சி அப்படிங்கிற பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவைசக்தி உணவகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகேயன் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபுட் ரிவ்யூவை தான் நம்ம கேட்க போகிறோம். அவங்க இப்போ தான் சாப்பிட்டு வந்தாங்க. ஸோ எப்படி இருக்கு என்னன்னு கேட்போம்.
இப்போ கடைக்கு பார்த்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் வரேங்க. இந்த வழியாக ஒரு ஒர்க் போனாங்க திண்டுக்கல்ல. ரிட்டன் வரையில் இந்த வழியாக இந்த ஸ்ரீசக்தி உணவகத்தை பார்த்தாங்க. ஃபஸ்ட் டைம் இருக்குது, சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்தாங்க. அவ்வளோ கிராமிய சமையல்னு சொன்னாங்க. உள்ளே வந்தையில் ஆம்பியன்ஸ்லாம் நீட்டாக இருந்தது பக்காவாக. அப்புறம் அவங்க ஃபுட் என்னென்னு கேட்டால் நான்வெஜ் மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. ஓனரே வந்து கிட்டேருந்து என்னென்ன வேணும்னு நல்லா சர்வ் பண்ணாருங்க. நீட்டாக இருந்ததுங்க. கோ ஃபுட் வந்து குவாலிட்டியான ஃபுட்டுங்க. பட்ஜெட் வைஸ் ஓகேங்க. கண்டிப்பாக வந்து இந்த டைம் ட்ரை பண்ணுங்கள். இந்த வழியாக வந்து அந்த ஹோட்டலை ட்ரை பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டாச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி. ஸோ இப்போ வந்து நம்ம அரவக்குறிச்சி சுவைசக்தி அந்த ஹோட்டல்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துட்டோம். ஸோ இங்கே ஒரு ஸ்டாப் பண்ணோம். ஸோ அப்புறம் ரிட்டன் இப்போ கிளம்புறோம். ஸோ கரூர் வழியாக சேலம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.